தோழர்கள், வயதில் மூத்தவர்கள் எனக்கு சிவபிரகாசம் மற்றும் சேகர். எங்கள் இருபத்தி ரெண்டு வருஷமாக வந்து நாங்கள் ஒரே குடியிருப்பில் இருக்கோம். ஆக்சுவலாக தமிழ்நாடு சயின்ஸ் போர்ட்னா நான் MFL ஒர்க் பண்ணுறேன், மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட். ஸோ எந்த போராட்டம் இருந்தாலும் சரி, சேகர் தோழரும் சிவபிரகாசம் தோழரும் எங்கள் கம்பெனிக்கு கொடுப்பாங்க. நானும் என் கம்பெனி யூனியனில் கொடுத்து, ஏன்னா குசேலர் தான் எங்களுக்கு தலைவராக இருந்தார். அது மூலமாக எங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பழக்கம் இருந்தது. அவங்களோட தொழிற்சங்க பணிகள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிறைவையும் தாண்டி ஒரு முழுமை பெற்றதாக இருக்கிறது. இனிமேலும் தொடரும் என்பதில் ஐயமில்லை. ஸோ இவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு கருவி சொன்னீங்களே, நான் என்ன சொல்றேன், ரெட்டை குழல் துப்பாக்கியுமே ரெண்டு பேரும் அது மாதிரி தான் பண்ணாங்க. நம்ம அது மாதிரி அவங்க வந்து ஒரு பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய பார்வை அவங்ககிட்ட என்றைக்குமே இருந்தது. ஸோ அந்த இயக்கங்களை எல்லாத்தையுமே ஒன்று சேர்ந்து போராடணுங்கிறது இன்றைக்கி காலத்தின் காலத்தின் கட்டாயம். அந்த ஒரு இதை வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா அதை வெளியே சொல்லாமே பண்ணிட்டு வந்திருக்காங்க. தோழர் சொல்லி தோழராக தான் சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து அந்த என்ன சொல்றது, அந்த தொழிற்சங்கம் மூலமா அவங்கள பின்னிறுத்திக்கிட்டு எல்லா தொழிற்சங்கள் கூட்டமைப்பு வச்சுக்கிட்டு இப்போ கூட ரீசெண்டாக நடந்த அந்த அமோனியா கேஸ் வந்து எல்லா விஷயங்களையுமே அவங்க முன்னிருந்து எது எது அந்த ஏரியா பொதுமக்களுக்கு எது நல்லது, சுற்றுச்சூழலுக்கு என்ன நல்லது, ஸோ அது மாதிரி நம்ம ஒரு மூட நம்பிக்கையை அகற்றி ஜாதி ஒழிப்பு இல்லாமல், அதாவது ஜாதிய அந்த வேறுபாடு இல்லாமல் மனிதனை மனிதனாக பார்க்க வேணுங்கிறதுல முக்கியமாக அவங்க பணியாற்றுனாங்க. அதில் அதுதான் ரொம்ப மெயின். அவங்க தொழிற்சங்க பணிகளை தாண்டி சமூக பணிகளில் மனிதனை மனிதனாக நேசித்து மதித்து அது கொண்டு போனாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சமூக பணிகள், அதாவது தமிழுக்காகவும் சரி, தமிழ் தமிழர் பண்பாட்டுக்காகவும் சரி, அது ரொம்ப நெய்தல் நகர் அதை சொன்னாங்க. அந்த பொங்கல் விழாங்கிறது வந்து நாங்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப புதிது. அந்த நகருக்கு வந்தப்போ இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதை ஆரம்பிச்சு வச்சாங்க. ஆரம்பித்து ஒரு தப்பாட்டம், ஒரு பறையாட்டம், அது மாதிரி என்னென்ன அந்த நாட்டுப்புற கலைகள் இருக்கோ அந்த கலைகளுக்கு கூட்டு வந்து அவங்கள அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக அந்த நாட்டுப்புற கலைகளை வருங்கால தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தியதில் சிவபிரகாசம் தோழருக்கும் சேகர் தோழருக்கும் பெரிய பங்கு இருக்குது. ஸோ அது மாதிரி நாட்டுப்புற கலைகளும் சரி, தமிழ் பண்பாடுக்கும் சரி, இப்போ கூட திருவொற்றியூரில் ஒரு போன இந்த வருஷம் கூட ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. ஸோ எல்லாமே அவங்கள சமூக நோக்கில் தான் பண்ணுறாங்க எல்லாமே. அந்த தொழிற்சங்க ரீதி ஒன்று, இன்னொன்று பொதுமக்களுக்கானது. தொழிலாளர் இருக்கிறது தொழிற்சாலை தொழிற்சங்கம், பொதுமக்களுக்காக அந்த பண்பாட்டு தளத்திலே இயங்குறது பெரிய விஷயம். அதுதான் ரெண்டாவது. அதாவது அடிஷ்னலாக இதுவும் பண்ணிக்கிறாங்க, அதுவும் முக்கியமாக இதுவும் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி அவங்கள பற்றி இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவங்க சமூக பணிகளும் சரி, தொழிற்சங்க பணிகளும் சரி, நான் அவங்களோட அந்த என்னோட அனுபவத்தை, சொந்த அனுபவத்தை நான் சொல்லணும்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா சேகர் தோழர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அல்கார்கோன்னு ஒரு கண்டெய்னர் டெர்மினல் இருக்குது, பெரிய, அதாவது சரக்கு பெட்டக முனையம்னு சொல்லுவோம் நம்ம. அந்த அல்கார்கோ இதில் வந்து நிறைய டஸ்ட்டு பொல்யூஷன், சவுண்ட் பொல்யூஷன், அது மாதிரி இந்த அயன் ஓவர் கொண்டு வந்து போடுவாங்க, வேஸ்ட் அயன், அதுலேருந்து வர டஸ்ட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதெல்லாம் சேகர் தோழர் என்ன பண்ணுவார், ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு தடவை அவருக்கு ஃபோன் பண்ணிடுவார் ஒரு நாள்லயே. ஸோ சேகர் tholar ஃபோன் வந்தாலே அங்கே இருக்கிற அந்த பொறுப்பாளர் இருக்காங்க, அவங்க வந்து அதிகாரிகள் வந்து கொஞ்சம் உஷாராயிருவாங்க. ஸோ எங்களையும் கூப்பிட்டு போவார். அவர் மட்டும் தனிப்பட்ட முறையில் எங்களையும் கூப்பிட்டு போய் என்னென்ன பண்ணணும், அந்த பொல்யூஷன் வராமல், சவுண்ட் பொல்யூஷன் வராமல், டஸ்ட் பொல்யூஷன் வராமல், என்னென்ன இதெல்லாம் நம்ம அந்த காற்று மாசும் சரி ஒலி மாசும் இல்லாமல் கொண்டு போகிறதுல பெரும்பங்கு அவரோட தோழர்களோட பெரும்பங்கு இருந்தது. அதில் சிவபிரகாசம் தோழர் சேர்ந்து தான் எல்லாமே சேர்ந்து பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சிவபிரகாசம் தோழர் பார்த்தீங்கன்னா இப்போ கூட சொன்னாங்க செல்லி தோழர், எந்த துக்க நிகழ்வு எதாக இருந்தாலும் சரி அது நம் வீட்டு நிகழ்வு போல் சிவபிரகாசம் தோழர் வந்து ஒரு கல்யாண நிகழ்வுக்கு வராரோ இல்லையோ, ஒரு துக்க நிகழ்வோ இல்லை ஏதாவது ஒரு இடர் வந்தாலோ வீட்டில் ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் வந்து முதல் ஆள் நிற்பார். நான் கவனிச்சிருக்கேன். எங்கள் ஏரியாவும் ஆகட்டும் சரி, தொழிலாளர் ஆகட்டும் சரி, இல்லை நகரம் ஆகட்டும் சரி, எல்லா இடத்துலையுமே அவங்களோட பங்கு இருக்கும். ஸோ அது பெரிய விஷயம். ஏன்னா சொல்லுவாங்க, ஊர் பக்கம் சொல்லுவாங்க, கல்யாண வீட்டுக்கு போக இல்லையோ துக்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லணும், பிரச்சனை இருக்கப்ப தான் கை கொடுக்கணும். அது ஒரு சின்ன உதாரணம்னா, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு பையன் வந்து பிடிஎஸ் பண்ணுறவன் நம்ம ஈசிஆரில் வந்து என்ன பண்ணுறான், கடற்க கடல் அலையில் வந்து சுருட்டிட்டு போயிடுச்சு. ஸோ அவங்க வீட்டில் தவிக்கிறாங்க, உயிரோடு இருக்கானா இல்லையா, பட் இறந்துட்டாங்கிற நியூஸ் வந்துருச்சு. அவங்கள சும்மா சமாதானப்படுத்தி வச்சுருக்கோம், அவங்க அம்மா தங்கச்சி சகோதரி எல்லாத்தையுமே. தோழர் வந்து என்ன பண்ணுறாரு, மினிஸ்டர் லெவலில், எம்எல்ஏ லெவலில், மினிஸ்டர் லெவலில் பேசி ஹெலிகாப்டர் வச்சு தேடி அந்த பாடி வந்து கடலில் மிதந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து உடனடியாக, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுன்னா ரொம்ப இதாகிடும், சிதைஞ்சிரும், அதையும் எடுத்து கொண்டு வந்து கொடுத்ததுல பெரிய பங்கு இருக்குது சிவபிரகாசம் தோழருக்கு. ஸோ அது மாதிரி ஒரு துக்க நிகழ்வுலையும் என்ன பண்ணணும், எவ்வளோ தூரம் செயல்படுங்கிறது அவங்களெல்லாம் நமக்கு ஒரு முன்னோடிகள். ஸோ செல்லி தோழர் சொன்ன மாதிரி ரெட்டை குழல், அவங்க ரெட்டை குழல் துப்பாக்கியாக தான் பேசிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியும். நகரில் கூட அப்படிதான், ரெண்டு பேரும் ஒரே கருத்து இருக்கும், ஆனால் ரெண்டு பேரும் ரொம்ப பேசுனதை நான் பார்த்ததே இல்லை, ஹலோ சொல்லிட்டு தான் போவாங்க. ஸோ வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த இது சொல்லுவாங்க, அது என்ன, நம்ம ஒத்த, அதாவது ஒரே விதமான அந்த அதிர்வெண்பாங்க, மன ரெண்டு பேருக்கு ஒரே மனநிலை, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மனநிலைப்படி ரெண்டு பேருமே அவங்க மனதாலேயே பேசிக்கிட்டு அதை வந்து செயலால் செய்கிறதுல வந்து ரெட்டை குழல் துப்பாக்கியாக செயல்பட்டிருக்காங்க. சமூக தொழிற்சங்கமாகட்டும், சமூக பணிகளாகட்டும், ஏரியா வாழ் இதாகட்டும். ஸோ இதெல்லாம் வந்து என்னோட சொந்த அனுபவங்கள் அவங்ககிட்ட இருந்து. ஸோ அவங்கள வச்சுட்டு இப்போ என்னை நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் தொழிற்சங்கவாதியாக கூடவே தொழிற்சங்கம் மட்டும் இல்லை சமூக பணிகள் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வந்துச்சு. ஸோ நான் அதுக்கப்புறம் தான் சயின்ஸ் ஃபோரத்தில் இருந்து தமிழ்நாடு சயின்ஸ் ஃபோரம் திருவொற்றியூர் பகுதிக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். அது அரசு பள்ளிகளுக்காக. ஸோ இதெல்லாம் அவங்களோட அந்த பணிகள் பார்த்து நாங்களாம் உத்வேகம் பெற்று அதன் மூலமாக அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த தலைமுறை வந்தோம். ஸோ அவங்க முக்கியமாக ஒரு தொழிற்சங்க இயக்கமாகட்டும் இல்லை பாட்டாளி வர்க்கமாகட்டும் எதாக இருந்தாலும் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொண்டு போகணும். அதாவது புதிய தலைமுறையை உருவாக்க வேண்டும். அந்த விதைகளை விதைத்து அதை மரமாக்கி பயனடைஞ்சாதான் வருங்கால தலைமுறைக்கு நன்மை பயக்கும். அந்த விதத்துல tholar சிவபிரகாசம் சரி, tholar சேகரும் சரி, எங்களை மாதிரி இளைய தலைமுறையை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு அந்த உத்வேகத்தை கொடுத்து அந்த சமூக பணிகள், தொழிற்சங்க பணிகள், பண்பாடு, கலை பண்பாடு, அந்த மாதிரி பொங்கல் விழாவாகட்டும், ஒரு தமிழர் அந்த நிகழ்வுகளாகட்டும் எல்லாமே tholar சண்முகானந்தா அவர்களும் உயிர் பதிப்பகம் மூலமாக எல்லாம் மூணு பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு டென் இயர்ஸாக நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமூகத்துக்கு பயனளிக்கும் வகையில் ஸோ அது இன்னும் தொடரணும். அவங்களுக்கு நல்லபடியாக ஒரு ஆரோக்கியமான வாழ்வு இருக்கணும். இன்னும் இது பல்லாண்டு வாழ சொல்லி வாழ்த்து சொல்லி அவங்க பணிகள் நம்மளும் நம்ம முடி முயன்ற அளவு என் நம்மளால் முயன்ற அளவு நம்மளும் பங்களித்து பயன்பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.